யத்ர அஷ்டாட்சர சம்சித்தா மகாபாகோ மஹீயதே ந தத்ர சஞ்சரிஷ்யந்தி வியாதி துர்பிக்ஷ தஸ்கராக. எந்த ஒரு ஊரில் எட்டெழுத்து மந்திரமான திருமந்திரத்தை கற்றவன் ஒருவன் இருக்கிறானோ அந்த ஊரில் எந்த வியாதிகளுமே இருக்காதாம், திருடர்களே இருக்க மாட்டார்களாம், அந்த ஊரில் பஞ்சம் என்கிற அவலமே ஏற்படாது, மக்கள் அனைவரும் எப்போதுமே ஆனந்தமாக செழிப்போடு இருப்பார்கள் என்று புராணங்கள் எல்லாம் திருமந்திரத்தை போற்றுகின்றன. அந்த திருமந்திரம் ஒன்றுதான் உண்மையில் இந்த ஜீவாத்மா யார் என்பதை நமக்கு காட்டிக் கொடுக்கிறது. திருமந்திரத்தில் மூன்று பகுதிகள். முதலில் ஓம் என்கிற பிரணவம் இருக்கிறது. அடுத்து நமஹா என்று பகவானை கூக்கி கைகூப்பி நாம் சொல்லக்கூடிய நமஹா என்கிற சொல் இருக்கிறது. மூன்றாவதாக நாராயணாய என்கிற பதம், நான் நாராயணனுக்கே கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனையாக அமைந்திருக்கிறது. இதில் ஜீவாத்மாவினுடைய உண்மைத்தன்மை ஓம் என்கிற ஒற்றை எழுத்திலே சொல்லப்படுகிறது. பரமாத்மாவுக்கே நான் அடிமை, நான் சுதந்திரனும் அல்ல, தன்னிச்சையாக நான் செயல்பட முடியாது, இண்டிபெண்ட் அப்படின்னு சொல்றாளே, இந்த ஜீவாத்மா ஒரு நாளும் இண்டிபெண்டே கிடையாது. பரமாத்மாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கார், அவரை அண்டித்தான் இருக்க வேண்டும். பரமாத்மா உள்ளுக்குள்ளே இருந்து இயக்கினால்தான் இந்த ஜீவாத்மாவால இயங்கவே முடியும். அதனால் இந்த ஜீவாத்மா பகவானுக்கே தொண்டன், அவருக்கும் தொண்டன், வேறு சில தெய்வங்களுக்கும் தொண்டன்னு சொல்லக்கூடாது. பரமாத்மாவுக்கு மட்டுமே இந்த ஜீவாத்மா தொண்டன் என்பதைத்தான் பிரணவம் என்கிற ஒற்றை எழுத்து ஓம்காரம் காட்டிக் கொடுக்கிறது. அந்த பிரணவமே வடிவெடுத்த ஒரு அழகான விமானத்தோடு கூடேதான் திருமணிமாடக்கோயில் என்கிற இந்த திருத்தலத்திலே பகவான் காட்சி அளிக்கிறார். இதோ கோவிலை தரிசித்துக் கொண்டோம் என்றால் கோவிலுக்கு வெளியிலேயே இந்திர புஷ்கரணி, கஜேந்திர புஷ்கரணி, ருத்ர புஷ்கரணி என்று பெயருடைய அழகான தீர்த்தங்களை கண்டுகொள்ளுகிறோம். கோவிலுக்குள்ளே நுழைந்தோம் என்றால் முதலில் நேர கர்ப்ப கிரகத்திலே பெருமான் மூலவர் எப்படி இருக்கிறார்னு பார்த்தோம். அந்த மூலவர் வீற்றிருப்பதே மேல பிரணவ விமானம் என்றுதான் இந்த ஊர் விமானத்துக்கு பெயர். பிரணவம்னு சொன்னா ஓம்காரம். ஓம் என்கிற எழுத்து எந்த பொருளை குறிக்கிறதோ அதே பொருளை குறிக்கக்கூடிய விமானத்தோடு பகவான் இந்த இடத்திலே காட்சி அளிக்கிறார். என்னது பிரணவம்? எதை காட்டுகிறது? நாம் அனைவரும் பரமாத்மாவுக்கு தொண்டர்கள் என்று. இங்கு பகவான் அமர்ந்திருக்கும் கோலத்தை சேவித்தோம் என்றால் கண்டிப்பா இவருக்குத்தான் நாம் அனைவரும் தொண்டர்கள் என்று நாமும் புரிந்து கொண்டு விடுவோம். அப்ப பிரணவத்தின் பொருளையே உணர்த்துவதற்காக பிரணவ விமானத்துக்கு அடியிலே பகவான் இந்த இடத்தில் அமர்ந்து காட்சி அளிக்கிறார். இதுதான் இந்த ஊரினுடைய விமானம். பெருமான் மூலவரை தரிசித்துக் கொண்டோம், அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கிறார்னு பார்த்தோம். அவருக்கு முன்னால் மிக அழகான திருக்கோலத்திலே உற்சவமூர்த்தியை தற்போது சேவித்துக் கொள்ளுகிறோம். இவருக்கு அளத்தற்க அரியான் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் இந்த ஊரை பற்றி பாடும்போது நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் என்று பாடினார் அல்லவா? அதனால மூலவருக்கு நந்தா விளக்குன்னு பெயர், உற்சவருக்கு அளத்தற்க அரியான். இவரை யாராலையும் அளக்கவே முடியாது. இன்ன பெருமை உடையவர், இன்ன உயரமுடையவர், இன்ன அளவு உடையவர், இந்த பெருமைகளோ எளிமையோ உடையவர், யாருமே சொல்ல முடியாது. கை இத்தாவேத எத்திர சஹா என்று உபனிஷத்தே கைவாங்கிவிட்டது. என்னால் கூட பரமாத்மாவை முழுவதுமாக சொல்லி முடித்துவிட முடியாது. என்னுடைய மனசுக்கும் என்னுடைய பேச்சுக்கும் எட்டாதவராக பரமாத்மா இருக்கிறார். யதோவாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசக என்றெல்லாம் உபனிஷத்துக்கள் சொல்லுகின்றன. அப்ப யாராலுமே பகவானை அளந்து விடவே முடியாது. அது எப்படி சுவாமி விக்கிரகத்தை பார்த்து அளத்தற்கரியான்னு சொல்றீரே, விக்கிரகத்தை அளக்க முடியுமேன்னு கேட்டால் அது பகவானுடைய கருணையின் காரணமால் ஏற்பட்டது. இயற்கையில் பகவானை அளக்கவே முடியாது. ஆனா அப்பேற்பட்ட எம்பெருமான் தன்னையே சுருக்கி கொண்டு ஒரு பரிமிதமான அளவுடைய விக்கிரகத்துக்குள் சுருக்கி கொண்டு நமக்காக வந்திருக்கிறார் என்று அவருடைய எளிமை, அவருடைய கருணையைத்தான் நாம் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். அழகான திருவுருவம், நான்கு கரங்கள், சங்கம், சக்கரம், அபயஹஸ்தம், கதாஹஸ்தம், நான்கு ஹஸ்தங்களோடு பகவான் சேவை சாதிக்கிறார். இந்த பெருமாளை சேவிச்சாலே அவருடைய முகத்திலேயே ஒரு இளமை தெரியும். சில சில பெருமாளெல்லாம் சேவிச்சோம்னா சுவாமி ஒரு ரொம்ப மூத்தவர் போல் இருக்கு, ரொம்ப பல யுகங்களா இருந்திருக்கணும், பார்த்தாலே முதிர்ந்த முகத்தோடு ஒரு கம்பீரத்தோடு சில பெருமாள்கள் இருப்பார்கள். இந்த ஊர்ல அப்படி கிடையாது. பெருமாளை சேவிச்சாலே ஒரு 25 வயசு சொல்லலாம் சுவாமி, அவ்வளவுதான் இருக்கும். வேதம் சொல்லும் போது யுவா அகுமாரஹான்னு சொல்றது. வெவ்வேறு நிலைகள் சொல்றோமோ இல்லையோ, முதல்ல குழந்தைன்னு சொல்றோம், அப்புறம் பாலகன்னு சொல்றோம், அப்புறம் குமாரன்னு சொல்றோம், அப்புறம் யுவான்னு சொல்றோமோ இல்லையோ. யுவா என்பதுதான் இளமை பருவம், டீன்ஸ்ன்னு சொல்றோமே, அதை போல இளமை பிறந்திருக்கிறது, கௌமாரம் மாறி இருக்கிறது. ஒரு 16-17 வயசு தான் பகவானுக்கு எப்பவுமே இருக்குமா. இந்த ஊர்ல பெருமானை சேவிச்சோம்னால் நிஜமாவே அப்படித்தான் அவருடைய திருமுகம் இருக்கிறது. இன்றைக்கும் இளைஞன் கரியானொரு காளை வந்து வெள்ளிவளை கைப்பற்றன்னு திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். கண்ணன் வந்தாலே அவரை பத்தின ரெண்டே ரெண்டு பண்புகள் தான் ஆழ்வாரை ஈர்த்ததான். ஒன்னும் கருப்பு வண்ணத்தோடு இருந்தார், அது ஆழ்வாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது காளை, காளைன்னு சொன்னாலே இளமை பருவத்தோடு இருந்தார், அது ஆழ்வாரை ஈர்த்ததாம். அப்படி சொல்லும்படிக்கு அழகான இளமை ததும்பக்கூடிய திருமுகத்தோடு தான் இந்த அளத்தற்கரியான் என்கிற உற்சவமூர்த்தியும் நாம் இங்கு சேவித்துக் கொள்ளுகிறோம். அடுத்தது தாயார் சன்னதிக்கு சென்றோம் என்றால் புண்டரீகவல்லி தாயார் என்று இந்த ஊரிலே தாயாருக்கு திருநாமம். புண்டரீகம் என்றால் தாமரை, பாமரையிலேயே பிறந்தவள், தாமரையே குடையாக உடையவள், கையில் தாமரைகளை ஏந்தினவள். அதனால புண்டரீகவல்லி என்று தாயாருக்கு பெயர் சொல்லப்படுகிறது. ஒரு கையாலே அபயஹஸ்தத்தை பிடித்து கொண்டு மற்றொரு கையாலே வரதஹஸ்தம் தன்னுடைய திருவடிகளை காட்டிக் கொண்டிருக்கிறாள். மேல் ரெண்டு திருக்கைகளில் லீலா பத்மம்னு தெரிவிப்பார்கள். பிராட்டி கையில தாமர புஷ்பத்தை வச்சுருப்பாளாம். எதுக்கு? பெருமான் சங்கம் சக்கரம் கதை சார்ங்கம் வச்சிருப்பது எதிரிகளை அழிப்பதற்காக. தாயார் எதற்கு கையில தாமரை வச்சிருக்காள்னா லீலா விளையாடுவதற்காக வைத்திருக்கிறாள். தாயார் என்ன யாரையான அழிக்க வேண்டுமா? யாரையும் அழிக்க வேண்டிய நிகிரகம் செய்ய வேண்டிய தேவை கிடையாது. எல்லாருக்கும் ஒரே அருள் அனுகிரக பார்வைதான். அப்ப விளையாட்டு தாமரைகளோடு ஒரு கையாலே என்னுடைய திருவடிகளையே பற்று, நான் தான் உனக்கு புகழ் என்று இடது கையாலே காட்டுகிறாள். அப்படி என் திருவடிகளை பற்றி விட்டாய் என்றால் அபயம், நீ யாரை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முக்கியமாக பகவானை பார்த்து பயப்பட வேண்டாம்னு சொல்றாளாம். நமக்கே தோணும், சுவாமி கோயிலுக்கெல்லாம் போறோமே, பெருமானை இப்படியே கை வச்சுருக்கார், அபயம் அஞ்சேல் பயப்படாதேன்னு சொல்றார். தாயாரை இதே போல கை வச்சுருக்காளே, என்ன அர்த்தம்? எதுக்கு ரெண்டு பேரும் ஒரே விஷயத்த சொல்றான்னு தோணும். ஆனா வேறுபாடு இருக்கிறது. பகவான் அபயம்னு கை வைத்தால் உலகத்தில் யாரை பார்த்தும் நீ பயப்பட வேண்டாம்னு சொல்றார் என்று பொருள். ஆனா தாயார் அபயம்னு வச்சுருக்காளே, என்ன பொருள் என்றால் பகவானை பார்த்து பயப்படாதே, இவர் சுதந்திரராயிற்றே, கோபிஷ்டராயிற்றே, எப்போது கோபம் கொள்ளுவாரோ, எனக்கு தண்டனை கொடுப்பாரா அருள் புரிவாரா தெரியாம மதில் மேல் பூனையை போல பெருமான் ஒரு பக்கம் அனுகிரகமும் பண்ணலாம், இன்னொரு பக்கம் தண்டனையும் கொடுக்கலாம். ஆனா தாயார் இடத்துல அந்த கஷ்டம் கிடையாது. அந்த பகவானை பார்த்து நீ பயப்படாதே, அவரை அனுகிரகிக்க வைப்பது என்னுடைய பொறுப்பு, அபயம் என்று பிராட்டி சொல்லிக் கொண்டிருக்கிறாள். அப்ப புண்டரீகவல்லி தாயார், அதே போல இந்த ஊர் பெருமான் நாராயண பெருமாள் நந்தா விளக்கு என்கிற பெயரோடு காட்சி அளிக்கிறார். இவர்களையெல்லாம் சேவித்துக் கொண்டோம், தீர்த்தம் புஷ்கரணியை சேவித்துக் கொண்டோம், விமானத்தை தரிசித்துக் கொண்டோம். அடுத்து முக்கியமாக இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சந்நிதி திருக்கோட்டியூர் நம்பிகள் என்கிற ஒரு ஆச்சாரியனுக்கு இந்த ஊரிலே சந்நிதி உள்ளது. இவரும் திருமந்திரத்தோடு தொடர்புடையவர். எல்லாமே இந்த ஊர்ல நாராயணன் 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 பார்த்தோமோ இல்லையோ. ராமானுசருக்கு 5 ஆச்சாரியர்கள் இருந்தார்கள். ஆளவந்தாரைத்தான் ஆச்சாரியனாக அடைய வேண்டும் என்று ராமானுசர் ஆசைப்பட்டார். ஆனா ஏதோ காலத்தின் வசத்தாலே இவர் போய் ஆசிரயிப்பதற்குள் ஆளவந்தார் பரமபதித்து விட்டார். அவர் மரணமடைந்து திருநாட்டை அலங்கரித்து விட்டார். அதனால் அவருடைய 5 சிஷ்யர்களை ஏற்பாடு பண்ணி அவர்கள்தான் ராமானுசருக்கு எல்லா நல்வ விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்தார்கள். அதில் திருமந்திரத்தை உபதேசித்து அதன் பொருளை சொல்லிக் கொடுத்தவர் தான் திருக்கோட்டியூர் நம்பிகள். அப்ப அவருக்கும் திருமந்திரத்துக்கும் தொடர்பு இருக்கு. இந்த ஊரே திருமந்திரத்தை கொடுத்த பகவான் இருக்கும் ஊர். அதனால திருக்கோட்டியூர் நம்பியே ஒரு முறை இந்த ஊருக்கு வந்து தங்கி இருந்தாராம். அதனால ரொம்ப அழகான திருமேனி, கையில ஞான முத்திரையை வைத்துக்கொண்டு இடது கையாலே அழகான ஓலைச்சுவடையை பிடித்து கொண்டு திருக்கோட்டியூர் நம்பியும் இந்த ஊரிலே சேவை சாதிக்கிறார். நிறைய பகுமானங்கள் அவருக்கு, மரியாதைகள் உண்டு. திருக்கோட்டியூர் நம்பிகளுக்காக அவருடைய அவதாரம் வைகாசி மாசத்து ரோஹிணி நட்சத்திரம் தான் அவர் அவதரித்தது. பகவானே கருட வாகனத்தில் எழுந்தருளி அந்த ஆச்சாரியனுக்கு அன்றைக்கு தான் பகுமானம் செய்கிறார். இதை போல ஆச்சாரியனாலும் பெருமை ஏற்பட்ட இடம்தான் இந்த மணிமாடக் கோயில் என்பது. இந்த ஊரை திருமங்கை ஆழ்வார் பாடுவதற்கு வருகிறார். தன்னுடைய பெரிய திருமொழியில் மூன்றாவது பத்தினுடைய எட்டாவது திருமொழி 10 பாசுரங்களாலே இந்த ஊர் பெருமானை பற்றி பாடுகிறார். நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் நரநாரணனா கார்முகில் போல் எந்தாய் எமக்கே அருளாய் என நின்னு இமையோர் பரவுமிடம் எத்திசையும் கந்தாரம் அம்தேன் இசைபாட மாடே களிவண்டு மிழற்ற நிழல் துதைந்து மந்தாரம் நின்று மணம் மல்கும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என் மனனே. மணிமாடக் கோயிலை வணங்கு என்று மனசுக்கு உபதேசம் பண்றார். சுவாமி தானே தனக்கு பேசிப்பாளா, இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னால் மனசு கிட்ட தான் பேசணும். நாம கண்டவர்களிடத்துல பேசி யார் யாதோ உதவி செய்ய போகிறார்கள் நினைச்சுட்டு இருக்கோம். உண்மையா நமக்கு ஒருத்தர் மட்டும் உதவினால் போதும், மற்ற யாருமே தேவை கிடையாது. இந்த மனசு மட்டும் நமக்கு ஒத்துழைத்து பகவான் திருவடிகளை சரணமாக பற்றுவதற்கு இசைந்து விட்டால் வேற யாருமே நமக்கு தேவை கிடையாது. பகவான் திருவடிகளை பற்றினா மோட்சம் தானே. அப்ப மனசு ரொம்ப முக்கியம். ஆனால் தான் ஆழ்வார்கள் பல இடங்களில் என் மனனே என் மனனே மட நெஞ்சமே என்று நெஞ்சுக்கு உபதேசிப்பார்கள். அதை போல ஆழ்வார் சொல்றார், போ மணிமாடக் கோயில் வணங்கு, மணிமாடக் கோயிலை சேவி அங்க இருக்கிற நாராயண பெருமானை தரிசிக்க வேண்டும். நந்தா விளக்கே அலர்த்தற்கரியாய் நரநாரணனே, நேர பெயரையும் சொல்லிட்டார். பதரீகாசிரமத்தெம்பெருமான் தான் இங்கு வந்தார் என்பதை நரநாரணனே என்றும் சொல்லிவிட்டார். கருமா முகில் போல் எந்தாய், பார்ப்பதற்கு நன்னா நீருண்ட கார் மேகம், அந்த மேகத்தை போல கருப்பா பகவான் இருக்கிறார். எமக்கே அருளாய் என்று இமையோர் பரவும் இடம். இதெல்லாம் ஆழ்வார் பாடலையாம். நித்தியசூரிகள் தேவர்கள் எல்லாரும் இந்த ஊருக்கு வந்து பகவானே நீதான் ரட்சிக்க வேண்டும், எமக்கே அருளாய், நீதான் கருப்பா மேகத்தை போல் இருக்கிறாய், நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் நரநாரணனா நீதான் எங்களுக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்று தேவர்களெல்லாம் வந்து இந்த மணிமாடக் கோயிலிலே பகவானிடத்துல பிரார்த்திக்கிறார்களாம். எத்திசையும் கந்தாரம் அந்தேன் இசைப்பாட, எல்லா இடங்களும் தேன் வண்டுகள் எல்லாம் நன்னா ராகத்தோடு காந்தாரம் என்கிற ஒரு ராகத்துல இசை பாடிக்கொண்டிருக்குமாம். இன்னொரு பக்கம் களிவண்டுன்னு ஒரு விதம், அந்த களிவண்டுகள் எல்லாம் கூட ஆலாபனை பண்ணுமா. முக்கியமா பாடகர் தேன் வண்டு, தேனீக்கள் உயர்ந்த வண்டுகள், அது நன்னா ராகத்தோடு பாடும்போது நடுவுல நடுவுல கொஞ்சம் ஆலாபனை பண்ணி அதோட சேர்ந்து பாடுவதற்கு யாரான வேண்டுமோ இல்லையோ, அதற்கு களிவண்டுகள் மிழற்ற நிழல் துதைந்து, எங்கு பார்த்தாலும் மரத்தினுடைய நிழல் தான் இருக்குமா, வெயிலே கண்ணில் படாது. மணம் மல்கும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு. அப்படிப்பட்ட இயற்கை செழிப்பும் உள்ளது. பகவானே வந்திருக்கிற செழிப்பு. கிழிய பார்த்தோம் இல்லையோ, எட்டெழுத்து மந்திரத்தை உணர்ந்த ஒருவர் இருந்தால் அங்கு வியாதி இருக்காது, பஞ்சம் இருக்காது, எந்த ஒரு திருடர்களும் இருக்க மாட்டார்கள். அந்த வேதத்தை, அந்த மந்திரத்தை கொடுத்த பகவானே இங்கு இருக்கும் பொழுது எந்த பஞ்சமும் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட ஊர் இந்த மணிமாடக்கோவில் என்று திருமங்கையாழ்வார் வாழ்த்துகிறார். கடைசி பாசுரத்துல சொல்றார், வண்டார் பொழில் சூழ்ந்து அழகாய நாங்கூர் மணிமாடக் கோயில் நெடுமாலுக்கு. நெடுமால் அப்படின்னு சொன்னா ரொம்ப நாளா நம்மகிட்ட ஆசை வச்சிருக்காருன்னு அர்த்தம். மால் என்று சொன்னாலே காதல் உடையவர், கண்மூடித்தனமான அன்பு வைப்பவர்னு பொருள். நெடுமால் நேத்திக்கில்ல, 10 வருஷம் இல்ல, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நம்மை காதலித்துக் கொண்டு பகவான் காத்திருக்கிறார், என்னைக்கு இந்த ஜீவாத்மா வைகுந்தத்துக்கு வருவார் என்று. அப்படிப்பட்ட நெடுமாலுக்கு என்றும் தொண்டாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலிசை தமிழ்மாலை வல்லார் கண்டார் வணங்க களியானை மீதே கடல் சூழ் உலகுக்கு ஓர் காவலராய் விண்தோய நெடுவெண் குடை நிழலின் கீழ் விரிநீர் உலகாண்டு விரும்புவரே. இந்த உலகத்தை அனைத்தையும் ஆளக்கூடிய பெரிய அரசர்களைப் போல கடல் சூழ் உலகத்துக்கு ஒரு காவலராய் உலகத்துக்கே இவர்தான் ரட்சகர் என்று பெரிய மதிப்போடு வாழ்வார் என்று திருமங்கையாழ்வார் சொல்லுகிறார். ஏன் வைகுந்தம் சொல்ல வேண்டாமா? இந்த உலகத்து இன்பத்தை பயனா சொல்லலாமான்னால் அதை வேண்டி இருப்பவர்கள் கூட மணிமாட கோயிலுக்கு வரணும். ஆழ்வாருக்கு யாரையுமே விட்டுடக்கூடாது. ஐஸ்வர்யத்தை விரும்பினால் கூட பரவாயில்லை, வந்து இந்த பெருமானை சேவித்து இந்த 10 பாசுரத்தை சொன்னீர்கள் என்றால் தானா பகவானுடைய அழகு நம் மனதை மாற்றி செல்வம் வேண்டாம் வைகுந்தமே வேண்டும் என்று ஆசைப்பட வைக்கும். அதனால் ஆழ்வார் அழைக்கிறார். இது மணிமாடக் கோயிலினுடைய சிறப்பு. இன்னும் முக்கியமான ஒரு உற்சவம் தை அமாவாசையின் பொழுது 11 கருட சேவை உற்சவம் இந்த கோவிலில் தான் நடக்கிறது. அதன் சிறப்பு என்ன, எப்படி நடக்கிறது என்பதை கண்டிப்பா நாம சேவிக்க வேண்டுமே. அதனால் காத்திருந்த அந்த வைபவத்தையும் காண்போம்.